நாரமல குருநாகல் வீதியில் இன்று காலை இடம்பெற்ற வாகன விபத்தில் மூவர் உயிரிழந்துள்ளனர். லொரியொன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்றுடன் மோதியது. இந்த விபத்தை அடுத்து லொரியின் சாரதி உள்ளிட்ட இருவரும் பெண்ணொருவரும் உயிரிழந்தனர். விபத்தில் புலனர்வையைச் சேர்ந்த 41, 80 மற்றும் 82 வயதுடைய மூவரே உயிரிழந்தனர். அத்துடன் இந்த விபத்தில் 40 வயதுடைய பெண் ஒருவரும் 16 மற்றும் 9 வயதுகளுடைய சிறுவர்கள் இருவரும் காயமடைந்தனர். இவர்கள் குருநாகல் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஹொரணை மகரகம வீதி கணன்வில பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் தம்பதியினர் உயிரிழந்துள்ளனர். குறித்த தம்பதியினர் பயணித்த மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை இழந்து லொரியொன்றுடன் மோதி விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்தனர். கிரிவத்துடுவ பகுதியைச் சேர்ந்த 21 மற்றும் 24 வயதுகளுடைய தம்பதியினரை விபத்தில் உயிரிழந்தனர். ஹட்டன் பலாங்கொடை 8ஆம் கட்டை திருக்கோவில் எம்பிலிப்பிட்டிய கட்டுவன மற்றும் உகண பகுதிகளில் இடம்பெற்ற விபத்துகளில் 4 உயிரிழந்ததுடன் 5 காயமடைந்த நிலையில் சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை ஹட்டன் மஸ்கெலியா பிரதான வீதியின் டிக்கோயா ஆதார வைத்தியசாலைக்கு அருகிலுள்ள பள்ளத்தாக்கில் கப்ரக வாகனம் ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. பலத்த மழையினால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.